மிருகம் ப்ளஸ் தர்மா இஸ் ஈக்குவல் டு மனிதன் தர்மம் ஹீன பசுபிர் சமானாம் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது என்ன அப்படின்னு அர்த்தம் நாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம சமுதாயத்துக்கு சார்ந்த மாதிரி வாழக்கூடியவன் தான் மனிதன் நீதி சம்பிரதாயங்கள் வழிமுறைகளுக்கு தகுந்து வாழக்கூடிய மிருகம்தான் மனிதன் சில மதங்களில் பாவ மன்னிப்புன்னு வச்சுருப்பாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா பாவ மன்னிப்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் நான் இந்த வாரம் இந்த பாவங்களை செய்தேன் இந்த பாவங்களுக்கு எனக்கு மன்னிப்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் வேண்டிட்டு வருவாங்க அதனுடைய கோட்பாடு என்ன அப்படின்னா கடவுள் வந்து நீ நேர்த்திக்கிழமை செய் பாவ மன்னிப்பு கேள்னு சொல்லலை கடவுள்ன்றவர் நான் சொன்னது அப்பா பையனை பார்த்து ரொம்ப ரொம்ப ஆதங்கத்தோடு தான் இருக்காரு ஐயோ பையன் த கஷ்டப்படுறானே பையன் தவறு செத்துட்டானே அப்பா அவர் நினைக்கலையா பையன் சிறைச்சாலைக்கு போனா சந்தோஷமா இருக்காரா இல்ல மனசு கஷ்டப்படுறாரு அதே தான் சில கடவுள் நினைக்கிறாரு ஐயோ அவன் கஷ்டப்படுறான்னு இவனுக்கு ஒரு வழிமுறை கொடுக்கலாமே அந்த வழிமுறை தான் சாஸ்திரம் எடுத்து நேர்த்திக்க எடுத்துக்கோங்க காவியை எடுத்துக்கோங்க வேல் குத்திக்கங்க இதை நடந்து போங்க இதெல்லாம் என்ன பண்றோம் அவரை திருப்திப்படுத்துறதுக்காக பண்றோம் ஐயா நமக்கு நபர்கள் பண்றாங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாலை போட்டுக்கொள்றோம் அப்படின்னு சொல்லி சில கோயில்களுக்கு போவாங்க அந்த மாலை போட்டுக்கிற ரெண்டு மாதம் ஒரு மாதம் மட்டும் ரொம்ப ரொம்ப அழகா இருப்பாங்க மாமிசம் இல்லை இப்போ போதைப் பொருள் உபயோகிக்கிறது இல்லை செருப்பு கூடில்ல இந்த மாதிரிலாம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க நீங்கள் அந்த கா அந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும் அந்த கோயிலுக்கு போயிட்டு கீழே வந்தீங்கனாலே அந்த கீழேயே முதல்ல அவன் பண்ணக்கூடிய விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா மதுவும் மாமிசம் சாப்பிட்டு தான் ஊருக்கே வருவாங்க ஐ தமிழ் தாய் நேர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருப்பவர் சேலம் இஸ்கான் நிர்வாகியான திரு ஸ்ரீராமதாஸ் அவர்கள் இவரோட நம்ம நிறைய நேர்காணல்கள் பண்ணியிருக்கோம் நிறைய கேள்விகளும் நிறைய பதில்களும் இவர்கிட்ட தெரிஞ்சிருக்கோம் ஆனால் இந்த ஒரு நிகழ்வில் நம்ம வந்து பலதரப்பட்ட மக்களோட ஆன்மீக கேள்விகளாகவும் இல்லை அவங்களோட சந்தேகமாகவும் நம்ம அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் இந்த ஒரு சிறப்பு நிகழ்வில் நம்ம கூட சிறப்பு விருந்தினராக நடிகரும் நடிப்பு ஆசிரியருமான திரு ஜெயராவ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க எல்லாருக்கும் வணக்கம் வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் சாமிஜி ஸோ நான் வந்து சொசைட்டி சமுதாயத்தை அதை பற்றி ஒரு கேள்வி கேட்குறேன் எனக்கு வந்து நினச்சது காரியம் ஒரு செயல் ஒன்று ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அந்த சொசைட்டி சமுதாயத்தை வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அது மேக்ஸிமம் ஜென்ரல் ஒரு கிராமத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும் எது நம்ம ஒரு ஒரு சினி ஃபீல்டு இல்லை டான்ஸ் ஃபீல்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபீல்டு பிடிச்சாலும் இதில் வந்து அம்மா அப்பா தான் ஃபஸ்ட் நமக்கு வந்து என்ன கேட்பாங்க இது பண்ணாதே நாலு பேர் என்ன சொல்லுவாங்க நாலு பேர் என்ன சொல்லுவாங்க அந்த நாலு பேர் யார் ஆக்சுவலி எல்லா இடத்துல நமக்கு வந்து தடுத்துட்டே இருக்கிறாங்க எதை செஞ்சாலும் நீ இது பண்ணாத இது பண்ணாத நீ இதே செய்ய நமக்கு பிடிச்சது செய்யாமே அவங்களுக்கு என்ன பிடிக்குது இது செய்ய வைக்கிறாங்க நமக்கு அந்த நாலு பேர் வேன் யார் நாலு பேர் இப்ப முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா நான் முதலே சொன்னேன் இந்த மனிதன்றது இந்த ஒரு ஆத்மா நம்ம அந்த ஆத்மான்ற விஷயத்துக்கு முதல்ல எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து வேறு விதத்தில் வருது ஒரு மனிதன் அப்படின்னு வாழக்கூடிய நபர் வந்து ஒரு நீதி ஒரு சட்டங்கள் ஒரு சம்பிரதாயங்களுக்கு உட்பட்டு வாழக்கூடிய ஒரு மிருகம் தான் மனிதன் நல்லா வார்த்தை கரெக்டாக யூஸ் பண்ண நான் நீதி சம்பிரதாயங்கள் வழிமுறைகளுக்கு தகுந்து வாழக்கூடிய மிருகம் தான் மனிதன் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இது நான் வந்து ஒரு மேத்தமேட்டிக்கல் லீக்வேஷன் வருது சாஸ்திரத்தில் மிருகம் ப்ளஸ் தர்மா இஸ் ஈக்குவல் டு மனிதன் தர்மம் ஹீன பசுபிர் சமானம் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது என்ன அப்படின்னு அர்த்தம் அப்போ மேத்தமேட்டிக்கல் ரிவர்ஸாக போடுங்க மனுஷன் மைனஸ் தர்மா இஸ் டு மிருகம் ஏ பிளஸ் பி இஸ் இக்குவல் டு சி சி மைனஸ் பி இஸ் டு ஏ கரெக்டுங்களா அப்போ என்ன அர்த்தம் மிருகம் பிளஸ் தர்மா இஸ் இக்குவல் டு மனிதன் அப்போ மனிதன் மைனஸ் தர்மா இஸ் ஈக்குவல் டு மிருகம் அப்போ மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா நாம் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு சோஷியல் இம்பேக்ட் கிரியேட் பண்ணுற மாதிரி நம்ம சமுதாயத்துக்கு சார்ந்த மாதிரி வாழக்கூடியவன் தான் மனிதர் அதை முதல்ல புரிஞ்சிக்கணும் எதுக்காக இந்த பாயிண்ட் உங்களுக்கு சொன்னேன் அப்படின்னா சமுதாயம்ன்றது முதல்ல சரியாக இருக்கா சமுதாயத்தை நாலு பேர் தவறாக பேசுகிறாங்களே சமுதாயத்தை நாலு பேர் தங்களுடைய கோட்பாடில் கொண்டு வராங்களே அதன்படி நம்ம வாழணுமா வாழக்கூடாதான்றது நம்மளுடைய பர்சனல் டெசிஷன் அது ஆனால் சமுதாயத்தை ஒற்றி தான் மனிதன் நீங்கள் போய் தனியாக போய் ஒரு காட்டில் போய் உட்கார்ந்து நான் வந்து ஹிமாலயத்தில் போய் தபசியாக உட்கார போகிறேன் உட்கார்ந்தாலும் உங்களால் உட்கார முடியாது அது தான் அர்ஜுனன் சொல்கிறான் பகவத்கீதையில் நான் போய் ஹிமாலயத்தில் போய் தபசியாக உட்கார முடியாதுனால ஏன்னா சுபாவம் அப்படி இல்லை எல்லாரால சுபாவம் அப்படி இருக்க முடியாது அப்போ ஒவ்வொருத்தருக்கும் சுபாவம் இருக்குது அர்ஜுனனுடைய சுபாவம் வேறு அப்போ என்ன சொல்கிறான் இந்த சமுதாயத்தை தான் வாழ வேண்டும் நீங்கள் சொன்ன அதே தான் அர்ஜுனன் கேட்டான் பகவத்கீதையில் அவர் வந்து தப்பான பாரு என்னுடைய மாமா முன்னே நிற்கிறார் என்னுடைய வந்து தாத்தா நிற்கிறார் அவருக்கு எதிரான எப்படி போரிடுவது உலகம் என்ன சொல்லும் சமுதாயம் என்ன சொல்லும் என்னை தப்பா பேசாதா நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் தான் இரண்டாவது அத்தியாயத்திலிருந்து பதினெட்டாவது அத்தியாயம் வரைக்கும் பகவத்கீதை இருக்கு இப்போது இப்போ நான் இவ்வளோ கோட்பாடுகள் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இப்போ என்னோட கேள்வி என்னன்னா இது சரியா இது தவறான்றதை தாண்டி இப்போ ஒரு ஒரு மரம் இருக்குன்னா அதுல வந்து நான் என்னால் அதுல பழம் சாப்பிட முடியுதுன்னா அப்போ சில பேருக்கு ஒன்று சாப்பிடாம இருக்காங்கன்னா என்னால் அதை பறித்து கொண்டு போய் கொடுக்கணும் அதுதான் என்னோட இப்போ இந்த கேள்விகளுக்கான ஒரு விஷயம் ஏன்னா இது முட்டையிலேருந்து கோழி வந்தால் கோழி வந்து முட்டை வந்தான்ற மாதிரி ஆன்மீகமும் இருக்கா இல்லை இது எது சரி எது தவறுன்றது எப்படி அதுக்கு ஒரு பாயிண்ட்டாக சொல்ல முடியும்னு எனக்கு தெரியல இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நிறைய கோட்பாடுகள் இப்போ கடவுள் எங்கேயும் இருக்கார் தூண்லையும் இருக்கார் துருமிலையும் இருக்கார்ன்ற ஒரு கேள்வி இருக்குது அதை நம்ம இப்போ நான் சின்ன வயசுலேருந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வரேன் ஓகே எங்கே இருந்தாலும் கடவுள் இருக்கா நம்ம ஒரு செகண்ட் கண்ணை மூடிட்டு வேண்டுதல் வைக்கிறோன்னா அது அந்த கடவுளுக்கு கண்டிப்பாக சேரும் அப்படின்ற மாதிரி இப்போ நீங்கள் ஒரு விஷயங்கள் சொல்கிறீங்க இப்போ மா இப்போ மக்களா இயல்பா பாத்தீங்கன்னா சில பேர் வந்து வெயில் குத்திப்பாங்க சில பேர் வந்து லைக் சாமிக்குக்காக நான் வந்து ஒரு நான் பண்ணிக்கிறேன் நிறைய பட் இது வந்து எந்த அளவுக்கு இப்போ ஏன்னா அவங்களோட கோட்பாடு இப்போ நீங்க அவர்கிட்ட சொன்ன தான் அப்ப அவங்க பழகின ஆட்களும் இல்ல அவங்க போதிஸ்ட விஷயங்கள்ல இது கரெக்டுன்னு சொல்லி பண்றாங்க அப்ப கடவுள் உண்மையாவே வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றத எதிர்பார்க்கறாங்க நல்ல கேள்வி இது என்ன அப்படின்னா நேர்த்தி கடன் அப்படின்றது முதல்ல எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம வந்து சில தவறுகளை செஞ்சதுக்கப்புறம் தவறுக்கான தண்டனைகளை என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை வருத்தி கொண்டு அவரை திருப்திப்படுத்துறதுக்காக பண்ணுறோம் சொல்கிற பாயிண்ட்டும் சொன்னேன் இப்போ ஒவ்வொரு ஊரிலும் ஒரு சிறைச்சாலை ஏன் வருது ஒரு சிறைச்சாலை வைக்கிறாங்க இல்லையா ஒரு ஸ்டே ஒரு புதுசாக ஒரு சிட்டி கட்டுறாங்க அப்படின்னாலே முதல்ல என்ன பண்ணுறான் சிறைச்சாலையை கொண்டு போய் கட்டி வைக்கிறான் இதுக்காக கட்டணும் அப்போ கவர்மெண்ட்டுக்கே தெரியும் என்ன தெரியும் தவறு செய்து தண்டனை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடத்தை நம்ம உருவாக்க வேண்டும் அப்படின்னு என்ன பண்ணுறான் முதலே ஒரு சிறைச்சாலை அதில் தண்டனைகள் என்ன தனி சிறைச்சாலை கூட்டு சிறைச்சாலை எல்லாமே இருக்குது அப்போ என்ன நடக்கிறோம் அவனை வந்து சரிபடுத்தணும் அவனை வந்து சீர்திருத்தம் செய்யணும் தான் இருக்குது சிறைச்சாலை அவனை வந்து தண்டனை செய்து அதில் வந்து ஒரு இன்பம் த பார்க்கணும் கவர்மெண்ட்டுடைய வேலை இல்லை நான் சொல்கிறது புரியுதுங்களா கவர்மெண்ட்டுடைய எண்ணம் என்ன சிறைச்சாலைக்கு போய் எல்லாரும் கஷ்டப்படணும் சார் அப்படின்னு நினைக்கிறானா நினைக்கல கவர்மெண்ட் என்ன யோசிக்கிறாங்க சிறைச்சாலைக்கு போய் இந்த நபர் சீர்திருத்தம் அடைந்து சமுதாயத்துக்குள்ளே வரட்டும் இதே தான் நேர்த்திக்கடனுடைய வேலையும் நேர்த்திக்கனுடைய வேலை என்ன அப்படின்னா நாம் வந்து இன்னைக்கு சில மதங்களில் பாவ மன்னிப்புன்னு வச்சுருப்பாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா பாவ மன்னிப்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் நான் இந்த வாரம் இந்த பாவங்களை செய்தேன் இந்த பாவங்களுக்கு எனக்கு மன்னிப்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் வேண்டிட்டு வருவாங்க அதனுடைய கோட்பாடு என்ன அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிந்தோ தெரியாமலோ சில விஷயங்களை தவறாக செய்து விட்டேன் இந்த தவறுகளை உணர்ந்து விட்டேன் இந்த தவறுகளை உணர்ந்து விட்டேன் இந்த தவறுகளை மறுபடியும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது தான் உங்களுக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க யானை குளிக்கிறத பார்த்துருக்கீங்களா யானை என்ன பண்ணும் அப்படின்னா போய் நல்லா போய் ஆட்டில் குளிக்கும் குளிச்சுட்டு வெளியில் வந்த உடனே மணலை எடுத்து மேலே போட்டுக்கும் பார்த்துருக்கீங்களா இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம பண்ணக்கூடிய இந்த பாவ மன்னிப்பு நேர்த்திக்கடன் எல்லாமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா கடவுள் வந்து நீ நேர்த்திக்கடன் செய் பாவ மன்னிப்பு கேளுன்னு சொல்லலை கடவுள்ன்றவர் நான் தோன்றது அப்பா பையனை பார்த்து ரொம்ப ரொம்ப ஆதங்கத்தோடு தான் இருக்கார் ஐயோ பையன் த கஷ்டப்படுறானே பையன் தவறு செய்துட்டானே அப்பா அவர் நினைக்கலையா பையன் சிறைச்சாலைக்கு போனால் சந்தோஷமாக இருக்காரா இல்லை மனசு கஷ்டப்படுறாரு அதே தான் ச கடவுள் நினைக்கிறாரு ஐயோ அவன் கஷ்டப்படுறானே இவனுக்கு ஒரு வழிமுறை கொடுக்கலாமே அந்த வழிமுறை தான் சாஸ்திரம் எடுத்து நேர்த்திக்கடன் எடுத்துக்கங்க காவியை எடுத்துக்கங்க வேல் குத்திக்கங்க இதை அப்போ நடந்து போங்க இதெல்லாம் என்ன பண்ணுறோம் அவரை திருப்திப்படுத்துறதுக்காக பண்ணுறோம் நான் தவறு செய்துட்டேன் இனிமேல் செய்ய மாட்டேன் என்னை வந்து நெறிமுறைப்படுத்துங்க அதனுடைய பாவ விமோச்சனமாக இந்த விஷயங்களையும் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன்னு அவருக்கு வந்து என்ன பண்ணுறோம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறோம் நான் போய் பாத பாத யாத்திரை மாதிரி போய் எல்லா விஷயங்களையும் பண்ணிவிட்டு அல்ல வேல் குத்திட்டு அடுத்த நிமிடமே நான் வந்து அடுத்த திருப்பி அதே மறுபடியும் தவற செய்தேன் அப்படின்னா அது செஞ்சதுக்கான பலன் என்ன யானை குளிப்பதை தான் இன்றைக்கி நான் அடிக்கடி சொல்லுவேன் அது என்ன அப்படின்னா நம்ம குறைவா சொல்ல நிறைய நமக்கு நபர்கள் பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாலை கொடுறோம் அப்படின்னு சொல்லி சில கோயில்களுக்கு போவாங்க அந்த மாலை போட்டுக்கிற ரெண்டு மாதம் ஒரு மாதம் மட்டும் ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க மாமிசம் சாப்பிட்றதில்ல இப்போ போதைப் பொருள் உபயோகிக்கிறது இல்லை செருப்பு கூட இல்லை இந்த மாதிரிலாம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க நீங்கள் அந்த கா அந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும் அந்த கோயிலுக்கு போயிட்டு கீழே வந்தீங்கனாலே அந்த கீழேயே முதல்ல அவன் பண்ணக்கூடிய விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா மதுவும் மாமிசும் சாப்பிட்டு தான் ஊருக்கே வருவாங்க அப்போ என்ன நடக்குது உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு யானை குளிப்பதை போல தான் வாழ்ந்து கொண்டிருக்கீங்க உங்களுக்கு வந்து இந்த எதுக்காக பண்ணுறோன்றதே தெரியாமல் ஒரு என்ன சொல்கிறது ஒரு சோஷியல் பியர் குரூப்பில் அதை சத்சங்கத்துக்கு காரணமாக என்னுடைய நண்பர் பண்ணுறார் ஏத்து வீட்டுக்காரர் பண்ணுறார் என் மாமா பண்ணுறாரு நாமளும் இருக்கோம் ஆனால் என்ன பண்ணுறோம் அதை பண்ணதுக்கான எந்த பிரயோஜனமும் இல்லையே ஏன் அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன் மினிஸ்டர்கிட்ட போகிறோம் மினிஸ்டர்கிட்ட போய் சார் எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது சால்வ் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறோம் மினிஸ்டர் என்ன பண்ணுவார் சரி நல்ல நபர் தான் சால்வ் பண்ணி கொடுங்கன்னு சால்வ் பண்ணி ஒரு ரெக்கமெண்ட் லெட்டர் கொடுக்குறார் உதாரணம் தண்ணி வரல பிஎபிள்யூ மினிஸ்டர் பார்க்கறோம் நாம மறுபடியும் திருப்பி அதே பிரச்சனையை பண்ணிட்டு திருப்பி ரெண்டாவது மாதம் போய் நின்று நினைப்பார் சார் மறுபடியும் மறுபடியும் அதே எப்படியா வரீங்க சார் நான் லாஸ்ட் டைம் சால்வ் பண்ணி விட்டேன்ல கேட்பாரா கேட்க மாட்டாரா கண்டிப்பாக இதே தான் அந்த தேவர்கள் கேட்குறாங்க என்ன கேட்குறாங்க நான் உனக்காக பண்ண தேராக தான் இருக்கேன் நீ என்ன பண்ணுற பாவ மன்னிப்பு அதில் நேர்த்தி கடன் அப்படின்ற பேரில் மறுபடியும் மறுபடியும் அதே பாவத்தை செய்து கொண்டே இருக்காயே இப்போ என்னோடய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் கேட்குறேன் கனவுகள் பற்றி நமக்கு நைட்டில் கனவு வருது எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா எனக்கு வரக்கூடிய கனவுகள் வந்து அப்படியே பலிக்குது அந்த இடம் அந்த மனிதர்கள் அப்படியே வராங்க நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன் எனக்கு நெகட்டிவாக ஒரு கனவு வந்துச்சுன்னா அந்த சூழ்நிலை எனக்கு வந்து அது உணர்த்துது அந்த சூழ்நிலையை வந்து நான் கரெக்டாக கையாளிறேன் அந்த நெகட்டிவ் எனக்கு வ வைப்ஸ் வர்றதில்லை இப்போ கனவுகள் வந்து சும்மா நம்மளோட தாட்ஸோட எக்ஸ்பிரஷனுங்கிறத நான் அக்செப்ட் பண்ணலை ஏன்னா என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே எனக்கு வந்த கனவுகள் எல்லாமே பெரிய பெரிய ஞானிகள் கூட எனக்கு கரெக்டாக கனெக்ட் இருக்குது கனவுகள் பற்றினா ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க கனவுகள் பலிக்கும் தான் அது என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸு நல்ல கனவுகள் வர்றதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் கனவுகள் வந்து அவர் சொன்ன அதே கேள்விக்கான முதல்ல ஒரு முரண்பாளனை கருத்தை மூலம் சொல்லிடுறேன் அக்கார்டிங் டு சயின்ஸ் சயின்ஸ் என்ன சொல்கிறது அப்படின்னா இந்த கான்ஷியஸ்னஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்கள் இந்த கான்சியஸ்னஸ்ன்றது நம்மளுடைய பிரெயினில் இருக்குது மைண்டுன்றது பிரெயினில் இருக்குது அப்போ நம்மளுடைய சிந்தனைகள் பிரெயினில் சேவாக ஆகக்கூடியது எல்லாமே ஹார்ட் டிஸ்க் மாதிரி சேவ் ஆகுது இதுதான் அவங்களுடைய கோட்பாடு அவங்களுடைய கோட்பாடு அவங்களுடைய டாக்மா கோட்பாடு நல்லா வச்சுக்கணும் அப்போ அவங்களுடைய கோட்பாடு என்ன நம்மளுடைய பிரெயினில் ஸ்டோர் ஆகிறது எல்லாமே ஒரு ஃபிசிக்கல் ஸ்டேட் ஆஃப் ஸ்டோரி அவங்க எப்படி ஹார்ட் டிஸ்கில் சேவ் பண்ணுறோம் இல்லையா ஒரு யூஎஸ்பியில் சேவ் பண்ணுறோமே அந்த மாதிரி சேவ் ஆகுதுன்னு அவன் சொல்கிறாங்க மைண்ட் அண்ட் கான்ஷியஸ்னஸை பற்றி அவன் என்ன சொல்கிறாங்க மைண்டுன்றது பிரெயினில் இருக்குது கான்ஷியஸ்னஸ்ன்றது பிரெயினில் இருக்குது இதுதான் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் அதனால தான் இந்த கோட்பாடினுடைய காரணத்தினால தான் அவருடைய கேள்வி அவங்களால பதில் சொல்ல முடியாது அவருடைய கேள்வி என்ன எதனால நான் பார்க்காத விஷயங்களும் ஸ்டோரே ஆலையே அதெல்லாம் வருது அவருக்கு கரெக்டுங்களா அவருடைய மைண்டு வந்து பிரெயினில் தான் இருக்குது அப்படின்னா அவருடைய கான்ஷியஸ்னஸ் பிரெயினில் தான் இருக்குது அப்படின்னா ஏன் நைட்டில் வருது நைட்டில் வந்து பிரெயின் வந்து ஹாஃப் டெட்டாக இருக்குது கனவுகள் எப்படி வருது இது சயின்ஸால் சொல்லித்தர முடியாது அதனால தான் நான் சொன்னேன் சயின்ஸ் இஸ்ஸே டாக்மா இஸ் இஸ்ஸே கோட்பாடு இப்போ பதில் சொல்கிறேன் இப்போ பதில் என்ன அப்படின்னா கனவுகள்னு இருக்குது பாருங்கள் கனவுகள் என்ன அப்படின்னா சாஸ்திர முறைப்படி கனவுகள்ன்றது எப்படி இருக்குது ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய நிறைய விஷயங்கள் வந்து இந்த பிறவியாக இருக்கட்டும் பல பிறவிகளாக இருக்கட்டும் நமக்கு செய்யக்கூ நமக்கு சொல்லக்கூடிய ஒரு போதனைகளுடைய வெளிப்பாடு தான் இந்த கனவு அந்த போதனைகள் வந்து நம்மளுடைய என்ன சொல்கிறதுனா அனுபவங்கள்லேருந்து சார்ந்து வரலாம் பிறவிகள்லேருந்து சார்ந்து வரலாம் அல்லது பரமாத்மா நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த அனுபவமாக கூட இருக்கலாம் சரிங்களா இது எல்லாருமே வந்து கனவுகளை சார்ந்து இருக்கு அதனால தான் கனவுகள்ன்றது இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப டீட்டெயில்டு ஸ்டெப் எக்ஸ்ப்ளேஷன் ஆஃப் கனவு இஸ் அத்தர்வ வேதம் நீங்கள் அத்தர்வ வேதத்தை போய் படித்தீங்க அப்படின்னா நான்காவது வேதமான அத்தர்வ வேதத்தை படித்தீங்கன்னா அதில் கனவுகளை பற்றிய ஒரு டீட்டெயில்டு ஸ்டடி வருது இந்த மாதிரி கனவு வந்தால் எப்படி வரணும் இந்த மாதிரி கனவு வந்தால் என்ன பலன் இந்த கனவு வந்தால் என்ன மாதிரி விஷயம் நடக்கும் இந்த கனவு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுக்கான ஒரு ஒரு டீட்டெயில்டு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது நல்ல கனவுகள் எதனால வருது கெட்ட கனவு எதனால வருது அல்ல சில நேரம் இந்த கனவுகள் வர்றதுக்கான ஒரு பிரதிபலன் நமக்கு என்ன கிடைக்க போகுதுன்றதையும் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனை வருது ஸோ நீங்கள் கேட்ட கடைசி கேள்வி என்ன நல்ல கனவுகள் வரதுக்கு என்ன பண்ணணும் நீங்கள் நல்ல கனவுகள் இல்லை கெட்ட கனவுகள் வரதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது நல்ல கனவு வர்றதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா எப்பொழுதுமே அடிக்கட்டு நான் சொல்கிறத தான் நானே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா கடவுளிடம் சரணடைந்து அவருக்கு சேவை செய்தோம் என்றால் நமக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய கனவுகளாக இருக்கட்டும் நினைவுகளாக இருக்கட்டும் நல்ல பாதையாக இருக்கட்டும் அவரே காட்டுவார் அதை விட்டுட்டு நாம வந்து கனவுகளுக்காக வாழ்க்கையை வாழ்வதை தவிர்க்கும் அட் லாஸ்ட் ஒரு ஃபண்ணுக்காக ஒரு கொஸ்டின் கேக்குறேன் சுவாமி நீங்க சொல்லிருந்தீங்க நம்மளுடைய சாஸ்திர பிரமாணம் படி அம்பிகை திருபுரிய கும்பிட்டா வந்து அழகான மனைவி அப்படி நிறைய பேர் கமிட்டா தான் இருப்பாங்க கும்பிட்டுட்டே இருந்தால் அழகாகிடுவாங்களா ஏதாவது நான் சொல்றேன் அது வந்து அவர் கேட்ட கேள்விக்கான பதில் அவர் கேட்ட கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா அதுவும் நம்மளுடைய என்ன சொல்றது அப்படின்னா கர்ம வினை கர்ம வினைக்கு கர்ம வினை இந்த கர்ம இந்த ஜென்மத்தை நீங்க போனீங்கன்னா அடுத்த ஜென்மத்தை வேணா கிடைக்கலாம் மேபி வந்து அம்பிகை கும்பிட்டா இருந்தாலும் நமக்கு எனர்ஜி வந்து நம்ம நல்லவங்களை வச்சிருந்தோம் இருந்தால் மேபி அவங்க அழகாக கூட ஆயிடலாம் அது அழகுன்றது இன்னைக்கு சொல்லுவாங்க இட்ஸ் ஐ ஆஃப் தி பிஹோல்டர்னு சொல்லுவாங்க ஐ ஆஃப் த பிஹோல்டர் பார்ப்போர் கண்ணு கண்ணு கேட்பட்டது தான் அது என்ன நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் இந்த இருக்கக்கூடிய அனைத்து விதமான நற்செயல்கள் எல்லாமே அடுத்த பிறவிகளுக்கான நம்மளை ஏற்பாடு தான் நீங்கள் இன்றைக்கி பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களுமே அதான் இன்றைக்கி இந்த வாழ்க்கை அடுத்த பிறவிக்கான ஏற்பாடு அது முக்தியாகவும் அமையலாம் முக்தியாகவும் அமையலாம் அல்லது நீங்கள் பண்ணக்கூடிய இந்த மாதிரி நல்ல மனைவி அமையணும் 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 நான் நினச்சிக்கிட்டே இருக்கீங்க அடுத்த அந்த மாதிரி அமைய கூட சார் ரொம்ப நன்றி அண்ட் இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கேள்விகளும் நிறைய கேள்விகள் இருந்தது அது ஆன்மீகம் சார்ந்ததும் சயின்ஸ் சார்ந்ததும் இல்லை ஒரு பாரம்ப ஒரு ஒரு நார்மல் மனுஷனா அவனுக்கு இருக்கிற ஒரு சந்தேகத்தையும் எல்லாத்தையுமே நீங்கள் பொறுமையாக விளக்குனீங்க அண்ட் சார் நீங்கள் உங்களுக்கும் ரொம்ப நன்றி ஒரு நேரம் டைம் எடுத்து நீங்களும் இந்த ஒரு இந்த தெரியும் சார் அப்படியே நீங்கள் பேசுகிறத எங்கள் குருஜி பேசுகிறார் அப்படின்னால இதுதான் மெயினாக வந்து ஏதா என்னோடய அனுபவத்தில் வந்து நான் வந்து எல்லா மதங்கள் இருக்கிற விஷயம் எல்லாம் இந்த மாதிரி நிறைய மனிதர்களோடு நான் ட்ராவல் பண்ணியிருக்கிறதுனால இந்த எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மனித வாழ்க்கைக்கு வந்து என்னால் என்ன பண்ண முடியும் பணம் செய்ய முடியாது அதாவது இந்த கடவுள் கொடுத்த ஞானத்தை வந்து அவங்களால வந்து எப்படி அந்த மனச்சோர்வுல இருந்து அவங்களுக்கு ஒரு விழுப்புரம் கொடுக்கலாம் அப்படின்ற விஷயம் தான் நிறைய கொடுத்துக்கிட்டு இருப்பேன் ஸோ நீங்க கொடுத்த விஷயங்களை எடுத்துட்டு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக எனக்கு வந்து என்னுடைய என்னுடைய நற்காலம் எனக்கு அந்த மேனுவல் கிடைச்சது எனக்கு அந்த மேனுவலை கரெக்டாக கிடைக்க குழு கிடைச்சார் ஆவாட்டை தான் கற்றுட்டு தான் முடிச்சோடேன் அவ்வளோதான் ஸோ பார்த்துட்டு இருக்க நேர்களுக்கும் இந்த ஒரு நேர்காணல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நிறைய விஷயத்தில் ஒரு ஐடியா கிடைக்கும் தான் நினைக்கிறேன் ஸோ நன்றி எல்லாருக்கும் நன்றி நன்றி